நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் டைப்பிங்கை சுலபமாக பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாய்ஸில் பேசுகிறத நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா மெசேஜ் சேட்டிங் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுறோம். ஒரு வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக்லலாம் வாய்ஸில் பேசினா அதுவே அழகாக தமிழில் பார்த்தீங்கன்னா டைப் அடிச்சு கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வாய்ஸில் பேசி டைப் அடிக்கிறத நம்ம டிசைனிங்க்கு கொண்டு வரலாமா, இதை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேர் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? அழகி ரொம்பவே சூப்பரான ஒரு சாஃப்ட்வேர். ஓகேங்களா? அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நாம் என்ன பண்ண போகிறோம்னா, நாம் ஒரு டிசைனிங்க்கு சுலபமான ஒரு வழி, கைட்டு நம்ம டைப் அடிக்காமலே நம்ம வந்து வாய்ஸில் பேசியே பார்த்திங்கன்னா இப்போ டைப்பிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து Photoshop 7.0 ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்னொன்று, இந்த டைப்பிங் பண்ணுற மெத்தடு வந்து தமிழ் கரெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? தமிழில் வந்து ஆட்டோமேட்டிக் தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதாவது நம்ம பேசுகிறத அதை அடித்து கொடுக்கும். அந்த அடித்து கொடுக்குற டெக்ஸ்ட்டை நாம் வந்து டிசைனிங்காக பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது தமிழில் ஏதாட்டும் கரெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத நாம தான் பார்த்துக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த தமிழ் டைப்பிங்கை எப்படி பண்ணுறது, நம்ம வாய்ஸில் எப்படி கொடுத்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எல்லாரோட மொபைலும் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் டைப்பிங் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் உதாரணத்துக்கு என்ன பண்ணுறேன், நம்மளோட சேட்டிங்கில் இந்த இந்திரா புகைப்பட கலைக்கூடம்ங்கிற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இந்திரா புகைப்பட கலைக்கூடம்னு இருக்குது பாருங்கள், இதை மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா நான் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ இதில் மார்க் பண்ணிட்டேன். எனக்கு பாருங்கள், நல்லா கவனமாக பாருங்கள். இந்திரா புகைப்பட கலைக்கூடம் அப்படின்னு இருக்கிறத மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ காப்பி பண்ணுறேன். கண்ட்ரோல் C கொடுத்து காப்பி பண்ணிட்டேன். ஓகேங்களா? இதை காப்பி பண்ணிட்டேன். இதை மினிமைஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறேன், ஒரு நியூ டாக்குமெண்ட் நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். நியூ டாக்குமெண்ட் நான் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு இப்போ நான் பேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ டெக்ஸ்ட் டூல் எடுத்துக்கிறேன். டூல் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் V கொடுக்குறேன். ஆனால் என்ன ஆகுது, எனக்கு பாக்ஸ் பாக்ஸாக வருது. ஓகேங்களா? மேலே RGB font தான் செலெக்ஷனில் இருக்குது. RGB அப்படின்னா செந்தமிழ் ஃபாண்ட் செலெக்ஷன் வச்சுருக்கலாம். இதில் பாருங்கள், எனக்கு கட்டம் கட்டமாக காட்டுது. ஓகே, இதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்த போகிறோம். இப்போ நான் அழகி சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணி இந்த ஃபாண்டு சாஃப்ட்வேர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து தேவைன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஓகேங்களா? அழகி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இடத்துல ஃபாண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணி தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு, ஃபாண்ட் கன்வெர்ட்டர் விண்டோ. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணேன், இந்த இந்திரா புகைப்பட கலைக்கூடம் அப்படின்னு இருக்கிறது தமிழ் டெக்ஸ்ட் எனக்கு இதை காப்பி பண்ணியிருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறேன், பேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணி பேஸ்ட்.
இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை பேஸ்ட் பண்ணி இதை கன்வெர்ட் பண்ணி இந்த பக்கம் நம்ம ஆர்ஜிபி ஃபாண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போகலாம். எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல கன்வெர்ட்டரில் ஆட்டோ கொடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துலையும் ஆட்டோ கிளிக் பண்ணி வச்சிடலாம் நம்மளுக்கு. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் ஆட்டோ கிளிக் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். ஓகே, இன்னொன்று இந்த இடத்துல ஒன்று ஒரு யூனிகோடு அப்படின்னு இருக்குது பாருங்கள். இங்கேயும் யூனிகோடு இருக்குது, இங்கேயும் யூனிகோடு இருக்குது. ஓகே, இதில் நாம் எந்த யூனிகோடை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இது இந்த இதுக்கு இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன், இந்த பாக்ஸுக்கு இங்கே இருக்கிறது இன்னொரு ஆப்ஷன். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்க ஆப்ஷன் எதுவுமே நீங்கள் தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆட்டோ ரெண்டையும் டிக் பண்ணிவிட்டு இந்த யூனிகோடு இருக்குது பாருங்கள், இதில் என்ன பண்ணுங்கள், செந்தமிழ் பி வச்சுக்கோங்க. ஆர்ஜிபி செந்தமிழ் ஃபாண்ட் யூஸ் பண்ணால் இந்த ஆப்ஷன் பயன்படுத்துங்க. இல்லை நீங்கள் வானவில் ஃபாண்டு, நீங்கள் உங்களுக்கு பாம்னி ஃபாண்டு, இதில் வேறு எந்த ஃபாண்டு, லக்ஷ்மி ஃபாண்டு, இதில் நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மற்றவங்க ஒரு ஒரு ஃபாண்டு நிறைய ஃபாண்டு வச்சுருப்பீங்க. நீங்கள் என்ன ஃபாண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதில் செலெக்ஷன் பண்ணுங்கள். நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆர்ஜிபி ஃபாண்ட் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த செந்தமிழ் பி அப்படிங்கிற ஆப்ஷன் நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் நம்ம ஆர்ஜிபி செலக்ட் பண்ணிக்கலாம். ஆர்ஜிபியில் எந்த ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணாலும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆர்ஜிபியில் உள்ள ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல எனக்கு பாருங்கள், இந்திரா புகைப்பட கலைக்கூடம் அப்படின்னு இருக்குது. ஓகே, இப்போ இதை என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணி கண்ட்ரோல் ஏ கொடுத்து கண்ட்ரோல் சி காப்பி, இல்லை ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணலாம். ரைட் கிளிக் ஆப்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா காட்டலை. கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணுறேன். நல்லா கவனமாக பாருங்கள். இதை கிளிக் பண்ணுறேன், control A control C. Okay, இப்போ இந்த ஃபோட்டோஷாப் வரேன். இந்த இடத்துல கிளிக் பண்ணி கண்ட்ரோல் வி. பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நாம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது என்னாச்சு, இந்த இடத்துல பாக்ஸ் வந்துடுச்சு. செகண்ட் இடத்துல காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுது, பாக்ஸ் வரல. என்னென்னா அழகி சாஃப்ட்வேர் மூலமாக நம்ம கன்வெர்ட் பண்ணியாச்சு. இந்த டெக்ஸ்ட்டை ஆர்ஜிபிக்கு கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வரும்போது நம்மளுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து வாய்ஸ் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஓகேங்களா? எல்லாரோட மொபைல்லையும் இந்த கீபோர்டை கிளிக் பண்ணால் இந்த இடத்துல ஒரு மைக் சிம்பிள் இருக்கும். அதாவது சேட்டிங் மைக் இல்லை, அதாவது நான் சொல்கிறது என்னென்னா ஆடியோ ரெக்கார்ட் போடுற மைக் இல்லை. கீபோர்டில் நாம் வந்து வாய்ஸில் கொடுத்தா டைப் அடிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னு பார்த்துடலாம். மொபைலில் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் காட்டுற பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கீபோர்டு வரையும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைக் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி பாருங்கள், தொடங்குகிறது இப்போது பேசவும்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம்னா நம்ம என்ன பேசுகிறோமோ அதை டைப் அடிக்கிறோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்திரா புகைப்பட கலைக்கூடம்னு சொல்லுவேன். அதை பாருங்கள், டைப் அடித்து கொடுக்குறோம். இந்திரா புகைப்பட கலைக்கூடம் அப்படின்னு சொல்லி டைப் அடிக்கும். ஓகேங்களா? இதுக்கு இன்டர்நெட் ஆனில் இருக்கணும். ஓகேங்களா? இது என்னென்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்ட் பண்ணேன்.
டெலிகிராம் குரூப்பில் பார்க்குறேன், நான் டெலிகிராம் சேனலில் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். திருமண விழா, காதணி விழா, பிறந்தநாள் விழா, எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நண்பன் வீட்டு மண விழா, நண்பனுக்கு திருமணம், இந்த மாதிரிலாம் டெக்ஸ்ட்டு நான் வாய்ஸில் சொல்லி சென்ட் பண்ணியிருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். என்னோடய மொபைலில் வாய்ஸில் சென்ட் பண்ணியிருக்கேன். அதை சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா நான் டெலிகிராம் வந்து மொபைல்லேயும் வச்சுருக்கேன், சிஸ்டத்துலேயும் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் டெலிகிராம் தான் பயன்படுத்தணும்லாம் இல்லை, நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் பயன்படுத்தினாலும் ஓகே தான். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இந்த எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் அது வந்து எனக்கு தேவைப்படுது. இதை நான் அப்படியே மார்க் பண்ணி கண்ட்ரோல் சி காப்பி பண்ணிக்கிறேன், ஷார்ட்கட். ஓகே, இப்போ இதில் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் என்ன பண்ணுறேன், இதில் வந்து காப்பி பேஸ்ட் நான் வந்து பண்ண பார்க்குறேன். இப்போ என்ன பண்ணுறேன், இது வந்து தமிழ் ஃபாண்டில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இதை மார்க் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். ஆனால் பாக்ஸாக தான் விழும். என்னென்னா கன்வெர்ட் பண்ணணும். அதுக்காக தான் அழகி ப்ளஸ் சாஃப்ட்வேர் பயன்படுத்துகிறோம். இப்போ அழகியை ஓப்பன் பண்ணிக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அழகி சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபாண்ட்ஸ் இந்த இடத்துல தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு விண்டோவில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். எதுக்காக ஆட்டோமேட்டிக் நான் செலக்ட் பண்ணி வச்சேன்னா பேஸ்ட் பண்ணி இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதை கட் பண்ணிடுறேன், இதையும் டெலிட் பண்ணிடுறேன், இந்த பக்கமும் டெலிட் பண்ணிடுறேன். இப்போ இதில் கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். ஆனால் இந்த இடத்துல வராது, ஏன்னா ஆட்டோ நான் வந்து செட் பண்ணி வைக்கல. இந்த இடத்துல செந்தமிழ் பி செலக்ட் பண்ணணும். நான் வந்து செந்தமிழ் பி எதுக்குன்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஆர்ஜிபி செந்தமிழ் ஃபாண்ட் யூஸ் பண்ணால் செந்தமிழ் பி செலக்ட் பண்ணுங்கள். இந்த பிங்கிறது ஃபோட்டோஷாப்க்கு. ஓகேங்களா? நீங்கள் வேறு வேர்டில் டைப் அடிக்கிறது இல்லை வேறு எதுக்கும் டைப் அடிக்கிறதுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? வேறு எதுக்கும் டைப் அடிக்கிறதுன்னா இந்த செந்தமிழ் வச்சுக்கலாம். செந்தமிழ் பிங்கிறது பார்த்திங்கன்னா ஃபோட்டோஷாப்புக்காக இந்த இதை நம்ம வந்து எடுக்கிறோம். இல்லை நீங்கள் வானவில் பாண்டு, பாமினி பாண்டு எதெல்லாம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. நான் என்ன பண்ணுறேன், ஃபோட்டோஷாப்பில் ஆர்ஜிபி ஃபாண்டு பயன்படுத்துகிறேன். ஆர்ஜிபி இந்த இடத்துல இருக்கு பாருங்கள். அதனால் என்ன பண்ணுறேன், இந்த செட்டிங் வைக்கிறேன். ஓகே, இப்போ இதில் நான் ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து ஆன் பண்ணி விட்டுறேன். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், டெலிட் பண்ணிவிட்டு திரும்ப பேஸ்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல எனக்கு மாற்றி கொடுத்துருச்சு பார்த்தீங்களா? இதில் நீங்கள் ஆர்ஜிபி ஃபாண்டு செலக்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இந்த இடத்துல எந்த ஃபாண்ட்டு செலக்ட் பண்ணாலும் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே கண்ட்ரோல் ஏ கொடுத்து மார்க் பண்ணுறேன், கண்ட்ரோல் சி காப்பி. இப்போது என்னோட இந்த ஃபோட்டோஷாப்பில் வந்து ஒரு கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி, அவ்வளோதான். அழகாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். உங்களுக்கு என்னென்னா தேவையோ நீங்கள் உங்கள் வாய்ஸ் உங்கள் மொபைலில் வாய்ஸில் கொடுத்து சென்ட் பண்ணிவிடுங்க. சென்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக காப்பி பேஸ்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா? ஆனால் ஒன்று என்னென்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்த்துக்கணும். இப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்த்துக்கலாம். எங்கள் இல்ல திருமண, இந்த இடத்துல இத்து வரணும். ஓகேங்களா? இல்ல திருமண விழாவிற்குன்னு வரும். இத்து வேறு இடத்துல இருந்தால் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம்.
திருமண விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த இடத்துல இத்து இல்லை. இந்த இடத்துல இந்திரா புகைப்பட கலைக்கூடம், இதுலேயும் இத்து இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி இத்து வந்து நான் இதில் வந்து காப்பி பண்ணேன். இதில் வேறு எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இத்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லை. அந்த இடத்துல இத்து வரணும். அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், நாம் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நம்மளுக்கு இந்த இடத்துல இத்து எதுவும் இல்லை. இத்து வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேப் வராது. இந்த இடத்துல இல்லை திருமண விழா அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து திருமண விழாவிற்கு வந்து திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 சுள்ளி நேரம் வரும். இதில் ஒரு 2 சுள்ளி நேரம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதை திருத்தணும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் பண்ணுற டைப்பிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவிலேருந்து பார்த்தீங்கன்னா மோகன் ராவ் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் கால் பண்ணார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு டெக்ஸ்ட்டு நீங்கள் தமிழ் டைப் அடித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி யோசித்து பார்த்தேன். இந்த ஐடியா நல்லா தோணுச்சு எனக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பண்ணலாம்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம அடுத்து இனி வார வீடியோவில் டிசைனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஃபாண்டை நாம் வந்து வாய்ஸ் கொடுத்து அழகாக உள்ளே கொண்டு வந்திருக்கோம் டைப்பிங். ஓகேங்களா? அதாவது டைப்பிங்கை இந்த இடத்துல வாய்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நான் நண்பன் வீட்டு மனவிழான்னு இருக்குது, வாய்ஸில் பேசினேன், அது மெசேஜாக சென்ட் ஆகிடுச்சு. இந்த மெசேஜ் என்ன பண்ணுறேன், இந்த மெசேஜ் அப்படியே பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணுறேன். இந்த மெசேஜை ஃபுல்லாக மார்க் பண்ணி காப்பி பண்ணுறேன். லெஃப்ட் கிளிக்கை அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் காப்பி பண்ணுங்கள். இப்போ காப்பி கண்ட்ரோல் C கொடுத்தா காப்பி ஆகும். ஓகேங்களா? காப்பி பண்ணிவிட்டு அழகி சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுங்கள். அப்புறம் அழகியில் ஃபாண்டில் இந்த தமிழ் ஃபாண்ட்ஸ் கன்வெர்ட்டர் இதை கொடுத்தா இந்த இடத்துல இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல auto convert, auto detect encoding இதை ரெண்டையும் நீங்கள் டிக் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல செந்தமிழ் பி செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? RGB ஃபாண்ட்டுங்கிறதுனால இப்போ இதை டெலிட் பண்ணிடுறேன். கண்ட்ரோல் V கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்துடுச்சு நண்பன் வீட்டு மனவிழா. இதை என்ன பண்ணுறேன், அப்படியே காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், ஃபோட்டோஷாப்பில் வந்து என்ன பண்ணுறேன், இப்போ பேஸ்ட் பண்ணுறேன். கண்ட்ரோல் V அழகாக உள்ளே வந்துடுச்சு. ஓகேங்களா? இதில் 3 டாட் வச்சுக்கலாம். இப்படி டாட் வச்சுட்டு இல்லை உங்களுக்கு நண்பன் அப்படிங்கிறது பெருசாகணுன்னா இந்த மாதிரி பெருசு பண்ணிக்கலாம். நண்பன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபாண்டை ஸ்டைல் பண்ணுறது உங்கள் விருப்பங்க. இதை கூட நான் வந்து ஸ்டைல் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இந்த நண்பன் வீட்டு மனவிழா அப்படிங்கிறத நான் ஸ்டைல் பண்ணி காட்டுறேன். இப்போது நண்பன் வீட்டு மனவிழாங்கிறது உள்ளே வந்துடுச்சு. ஓகேங்களா? இதை என்ன பண்ணுறேன், ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த நேவை மட்டும் பார்த்திங்கன்னா பெருசு பண்ணுறேன். இதை எடுத்துடுறேன். இப்போது இந்த நேவை மட்டும் நான் பெருசு பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இந்த இதையும் ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், நே வந்து நம்மளுக்கு தேவையில்ல, அதில் வச்சாச்சு. அதை எடுத்துகிட்டு நண்பன் V2 அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை ஒரு ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டைல் ஃபாண்ட் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்டைல் ஃபாண்ட் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஃபாண்ட் தேவையோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபாண்ட் ஏதாட்டும் ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இந்த ஃபாண்ட் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபாண்டை வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதை வச்சுருக்கேன். இப்போது மணவிழா அப்படிங்கிறதையே நான் வந்து எடுத்துக்கிறேன். மற்றபடி நீங்கள் டிசைனிங் பண்ணிக்கணும். உங்களோட டைப்பிங் ஒர்க்கை குறைக்கிறது இந்த ஆப்ஷன். ஓகேங்களா? இந்த செட்டிங்ஸ். இதுக்கு மொபைல் வேணும். மொபைல்லேருந்து நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பிசியில் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சுருக்கேன். கலர் கொடுக்கணுன்னா கூட நான் வந்து கலர் கொடுத்துக்கலாம். இந்த இதுக்கும் எல்லோ கலர் கொடுக்குறேன். இப்போது இதுக்கு ஒரு டபுள் கலர் கொடுக்கணுன்னாலும் டபுள் கலர் கொடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் கொடுத்துக்கலாம். ஓகே, டெக்ஸ்ட்டு ரெண்டும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஒரு மாதிரி வேறு மாதிரி தான் இருக்குது. நல்லா இல்லை கலரு. இதுக்கும் இதே கலர் கொடுத்தனாலும் கொடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதே கலர் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச கலர் என்ன கலரோ அதை கூட நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது மூணையும் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நண்பன் வீட்டு மணவிழா அழகாக வச்சாச்சு. அந்த டைப்பிங்கோட ஸ்பீடை நாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, ஒரு நோட்டீஸு இல்லை கட்சி நோட்டீஸு இந்த மாதிரிலாம் டைப் அடிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இங்கிலீஷ் எப்படி வர வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா நாம தான் டைப் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ள இதில் வேறு ஏதாட்டும் டெக்ஸ்ட் எடுத்துக்கிறேன். இதில் வந்து அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ட்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேம்னு வச்சுக்கோங்களேன். காதணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நேம், ராஜேஷ் அந்த மாதிரி ஒரு நேம்னு வச்சுக்கோங்க. இந்த நேம் இந்த இடத்துல காப்பி பண்ணி நான் என்ன பண்ணுறேன், கன்வெர்ட் பண்ணிட்டேன். கன்வெர்ட் பண்ணிவிட்டு உள்ளே கொண்டு வரேன். உள்ளே நியூ டாக்குமெண்ட்டில் கிளிக் பண்ணி போட்டேன். இப்போ இது வந்து ராஜேஷ் அப்படிங்கிற நேம்னு வச்சுக்கோங்க. ராஜேஷ்ங்கிற நேம்னே வச்சுக்கோங்களேன். அதில் வேறு டெக்ஸ்ட் தான் இருக்குது ஒரு உதாரணத்துக்கு. இதுக்கு முன்னால் இனிஷியல் வேணும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு எழுத்து ஏதாட்டும் ஜி ஏதாட்டும் ஒன்று கிளிக் பண்ணுறேன். இவரோட இனிஷியல் ஜின்னு வச்சுக்கோங்களேன். ஷிஃப்ட்டு ஜி கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல தமிழில் டெக்ஸ்ட் ஆகும். ஏன்னா மேலே ஃபாண்டை மாற்றணும். இதை மார்க் பண்ணிவிட்டு இதில் கிளிக் பண்ணி என்ன பண்ணுறேன், ஏரியல் கொடுத்துட்டு இந்த ரெகுலரை கிளிக் பண்ணி போல்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். ஜி ராஜேஷ் அப்படிங்கிறது வந்துடும். இது வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதை பாருங்கள். அடுத்த வீடியோவில் நாம் என்ன பண்ணலாம், இதை வச்சு எப்படி டிசைனிங் நாம் கொண்டு வரலாம், டிசைனிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுக்கலாம். ஓகேங்களா? Okay friends.